வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவின் மனைவி மற்றும் புதல்வரிடம் தீவிர விசாரணை. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் உறவினர் கைது. முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவின் இளைய மகனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தள்ளுபடி. சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிப்பதற்கு தமிழரசுக் கட்சி தீர்மானம். மின்சார சபையை கலைத்து மறுசீரமைக்கும் பணிகள் 5 கட்டங்களாக முன்னெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். ஷிரந்தி ராஜபக்சவை இன்று போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு முன்னதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர் விசாரணைகளுக்கு முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றினை வழங்குவதற்காக கடந்த 27ஆம் தேதி போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிற்கு வருகை தருமாறு அவருக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அன்றைய தினம் தம்மால் வருகை தர முடியாது எனவும் அதற்காக 2 வார கால அவகாசம் வழங்குமாறும் ஷிரந்தி ராஜபக்ச சட்டத்தரணி ஊடாக போலீசாருக்கு அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தனது மனைவிக்கு ஆதரவு வழங்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவும் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவிற்கு முன்பாக காத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொட கசப்ப தேரோ மற்றும் திருகோணமலை கல்யாண வங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். குறித்த திணைக்களம் விடுத்த அறிவித்தலுக்கு அமைய அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். இதற்கு முன்னரும் namal ராஜபக்சவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் அப்போது நாட்டில் இல்லாத காரணத்தினால் பிறிதொரு திகதியை வழங்குமாறு விடுத்த கோரிக்கைக்கு அமையவே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். நாளை நடைபெறவுள்ள சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் விடுத்துள்ள வேண்டுகோளுக்கு ஆதரவளிப்பதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய நியாயபூர்வமான சுயநிர்ணய கோரிக்கையை மையமாக வைத்து 1948ஆம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்குமான தங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக தமிழர்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற இந்த போராட்டம் மிக வலிமையானது. ஒரு தேசம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தேசம் சார்ந்து எங்களுடைய மன எண்ணங்களை, எங்களிடம் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு காலத்திலே திருகோணமலையிலே இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் கிளிநொச்சியிலே 1989ஆம் ஆண்டு ஈரோஸ் போராளிகள் மூவர் அப்பொழுது இருந்த ஆயுத குழுவினால் இதே சுதந்திர தினத்தை கொண்டாட முனைந்த பொழுது கடத்தி செல்லப்பட்டு கொல்லப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரை எந்த முடிவும் இல்லை. இவ்வாறு இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்குரியதல்ல என்பதை வெளிப்படுத்திய பல பேர் பல காலங்களிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பில் எந்த அரசும் ஒரு தெளிவான கரிசனையை கொண்டிருக்கவில்லை. குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற அனுர அரசாங்கம் கூட தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவித்தல், அரசியல் கைதிகளை விடுவித்தல், தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு பற்றி பேசுதல், மாகாண சபை தேர்தல்களை நடத்துதல், தமிழ் மக்களுக்குரிய அன்றாட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் அக்கறை செலுத்துதல் போன்ற விடயங்களில் எந்த கரிசனைகளையும் அவர்கள் காட்டவில்லை. தொடர்ச்சியாகவே அவர்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன ரீதியான அழிப்பு நடவடிக்கையை மிக நூதனமான முறையில், அமைதியான முறையில் செய்து வருவதையே நாங்கள் அவதானிக்கிறோம். அதனால்தான் சுதந்திர தினம் என்பது இன்னும் அந்த இலங்கையினுடைய தேசிய கொடி இங்கே வாழுகின்ற பல்லின மக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய மக்களை அந்த கொடிக்கு கீழே அது இன்னும் அரவணைக்கவில்லை. அந்த கொடியின் கீழ் நின்று நான் ஒரு இலங்கையன் என்று சொல்லுகின்ற எண்ணம் எந்த தமிழனுக்கும் இதுவரை ஏற்படவில்லை. அதனால்தான் இந்த போராட்டம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்டில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டியவர்கள் தவறியே செல்லுகிறார்கள் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு உணர்த்துவதற்கும், நாங்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம், எங்களுக்கு அதற்கான நீதி வேண்டும், இந்த மண்ணிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு, அது பறிக்கப்படாத மீளப்பெறப்பட முடியாத அதிகாரங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்று கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்ற மக்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கவில்லை என்பதை வெளிப்படுத்தும் வகையிலும் இன்னும் பல கோரிக்கைகளையும் முன்வைத்து நாளைய தினத்தை இலங்கையினுடைய சுதந்திரமாக அவர்கள் கொண்டாடினாலும் Tamil மக்கள் தங்களுக்கான ஒரு கரிநாளாக இதனை கொண்டாடுகின்றார்கள். ஆகவே இந்த போராட்ட ஒழுங்குகளை முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து பல்கலைக்கழக Tamil மாணவர்களுடைய முயற்சிக்கும் அதனோடு இணைந்திருக்கின்ற சகல அமைப்புகளுடைய முயற்சிகளுக்கும் எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குகின்றோம். இந்த நாளை ஒரு கரிநாளாக Tamil மக்களுக்கு நடந்த அநியாயங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு துக்க நாளாக இதனை வெளிப்படுத்த வேண்டும்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை தம்புள்ளை ஹபரணை வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ரெட்டவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று பிற்பகல் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் நாரம்பட்டிய சந்தை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிரே வந்த தனியார் பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் நேற்று பிற்பகல் வாரியப்பொல சிலாபம் வீதியில் சைக்கிள் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் 25 வயதுடைய இளைஞர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை புத்தளம் திருகோணமலை வீதியின் மாத்தளை சந்தை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 65 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரத்தினபுரி பாணந்துறை வீதியின் முனசிங்கபுர பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த எரிபொருள் பவுசருடன் மோதி விபத்துக்குள்ளானதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணொருவர் பவுசரில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 20 வயதுடைய பெண் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காங்கேசன்துறை பருத்தித்துறை வீதியின் ஊரணி சந்தி பகுதியில் இராணுவ டிரக்குடன் துவிச்சக்கர வண்டியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 62 வயதுடைய பெண் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்துக்கள் அனைத்தும் ஒரே நாளில் இடம்பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் வேலை திட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இம்மாத இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் பணி 5 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுவதுடன் அவற்றில் 4 கட்டங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அடிப்படை ஒதுக்கீட்டு திட்டம், வருடாந்த மின் கொள்முதல் திட்டம், நீண்டகால மின் உற்பத்தி திட்டம் மற்றும் நீண்டகால மின் விநியோக மேம்பாட்டு திட்டம் ஆகிய கட்டங்கள் இவ்வாறு நிறைவடைந்துள்ளதாக மின்சார சபை மாற்றத்திற்கான செயலணியின் தலைவர் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதன் இறுதிக்கட்டமான தேசிய மின்சார கொள்கை மற்றும் தேசிய மின்சார கட்டண தொகையை தயாரிக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் அதனை பிப்ரவரி மாதம் 3வது வாரத்திற்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி பிப்ரவரி மாத இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவுள்ளன. மின்சார சபையின் 2173 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்திருந்ததுடன் இவர்களுள் 20 பேர் தமது விண்ணப்பங்களை மீள பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளனர். இதன்படி 2153 ஊழியர்கள் விருப்பு ஓய்வு பெறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்குரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் உறவினரான பண்டார ரம்புக்வெல பணச்சலவை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் 78வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் 49 கைதிகளுக்கு ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் 34வது சரத்தின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிகாரங்களுக்கமைய இப்போது மன்னிப்பு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவின் இளைய மகன் சமீந்திர ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் குற்ற புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு 14 ஏர்பஸ் விமானங்களை வாங்கியதில் நடந்ததாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பாக அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் இரகசியமான முறையில் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்திய தனது மகளை வெட்டி கொலை செய்த தந்தை தொடர்பில் அவரது பாட்டியார் தகவல்களை வெளியிட்டுள்ளார். இச்சம்பவத்தில் கரந்தெனிய பகுதியில் உள்ள பாடசாலையில் 9ஆம் வகுப்பில் கல்வி கற்று வந்த துல்மி சமாயா சத்சரணி என்ற மாணவியே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று இரவு உணவு அருந்திய பின் அறைக்கு சென்ற மாணவி தலையணைக்கு அடியில் கையடக்க தொலைபேசி ஒன்றை மறைத்து வைத்து இரகசியமாக பயன்படுத்தியுள்ளார். இதனை தற்செயலாக கண்ட தந்தை ஆத்திரமடைந்து வீட்டில் இருந்த கர்வாப்பட்டை வெட்டும் கத்தியினால் மகளை கொடூரமாக தாக்கியதாக பாட்டி முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மாணவி அண்டை வீட்டாரின் உதவியுடன் எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக 41 வயதுடைய இந்துநீல் புஷ்பகுமார என்ற சிறுமியின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். தனது மகளை பிரிந்து அவரது தாய் வெளிநாடு சென்ற நிலையில் மகளின் எதிர்காலத்திற்காக தந்தை இரண்டாவது திருமணம் செய்யவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தனது மகன் பேத்தி மீது அதிக அன்பு வைத்திருந்ததாக தெரிவித்துள்ள சிறுமியின் பாட்டி ஏற்கனவே கையடக்க தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது என தந்தை எச்சரித்திருந்த போதிலும் மற்றொரு நபர் மூலம் கிடைத்த தொலைபேசியை தனது பேத்தியார் பயன்படுத்தியதனால் ஏற்பட்ட கோபமே இந்த விபரீதத்திற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட மாணவிக்கு தொலைபேசி வழங்கிய நபர் யார் என்பது குறித்த விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த ஒருவரின் சடலத்தை பொறுப்பேற்பதற்காக இரண்டு பெண்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. மீகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 67 வயதுடைய ஓய்வு பெற்ற சுகாதார உதவியாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவர் சுமார் 30 வருடங்களுக்கு முன்னர் களுத்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை திருமணம் செய்திருந்தார். அத்திருமணத்தின் மூலம் குறித்த நபருக்கு 2 பிள்ளைகள் உள்ளனர். எனினும் கடந்த 20 வருடங்களுக்கு முன்னர் தனது முதல் மனைவியையும் பிள்ளைகளையும் பிரிந்து சென்ற குறித்த நபர் மீகொட பிரதேசத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து அவருடன் வசித்து வந்துள்ளார்.
இரண்டாவது பெண்ணின் முதல் திருமணத்தின் மூலம் 3 பிள்ளைகள் இருந்த போதிலும் உயிரிழந்த நபருக்கும் அப்பெண்ணுக்கும் பிள்ளைகள் இல்லை என கூறப்படுகின்றது. திடீர் சுகவீனம் காரணமாக ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நபர் கடந்த 30ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இவரது மரண விசாரணை கடந்த 31ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் உயிரிழந்த நபரின் சட்டபூர்வமான முதல் மனைவி திருமணச் சான்றிதழுடன் வருகை தந்து சடலத்தை தன்னிடம் ஒப்படைக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். கடந்த 20 வருடங்களாக தன்னுடனேயே வாழ்ந்ததாக கூறி இரண்டாவது மனைவியும் திருமணச் சான்றிதழை சமர்ப்பித்து சடலத்திற்கு உரிமை கோரியிருந்தார். இந்த சிக்கலான நிலைமையை தணிப்பதற்காக ஹோமாகம திடீர் மரண விசாரணை அதிகாரி தலையிட்டதுடன் இரண்டாவது பெண்ணுடன் எவ்வளவு காலம் வாழ்ந்திருந்தாலும் சட்டப்பூர்வமாக முதல் மனைவியிடம் விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்திருப்பது செல்லுபடியாகாது. எனவே சட்டத்தின்படி சடலத்தை பொறுப்பேற்க முதல் மனைவிக்கே முன்னுரிமை உண்டு என தெரிவித்து குறித்த நபரின் சடலத்தை முதல் மனைவியிடம் ஒப்படைத்துள்ளார். மனித வெடிகுண்டுகளாக மாறிய 2 பெண்களின் புகைப்படங்களை பலுசிஸ்தான் விடுதலைப்படை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தின் பலுசிஸ்தான் விடுதலைப்படை நடத்திய தற்கொலை தாக்குதல்கள் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருந்தன. சமீபத்தில் நடைபெற்ற இத்தாக்குதலில் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் என பலர் உயிரிழந்திருந்தனர். தாக்குதலில் மனித வெடிகுண்டுகளாக மாறிய தற்கொலைப்படை குழுவினரின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் தங்கள் நடவடிக்கைகளை வெளிப்படையாக உலகிற்கு காட்ட முயற்சித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே குறித்த பெண்களுள் ஒருவர் 24 வயதான ஆசிஃபா மெங்கல் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மற்றும் ஒரு பெண்ணின் பெயர் இதுவரை வெளியாகவில்லை. இத்தாக்குதல்கள் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு பாரிய சவாலாக மாறியுள்ளன. ISI மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பலர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலுசிஸ்தான் பகுதியில் நீண்ட காலமாக சுயாட்சி மற்றும் அரசியல் உரிமைகள் கோரி ஆயுதப்படை குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. BLA அவற்றின் முக்கியமானதாக கருதப்படும் அதேவேளை சமீபத்திய தாக்குதல்கள் அந்த பகுதியில் நிலவும் பதற்ற நிலைமையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.